தெய்வமாக ஒரு இஷ்ட தேவதையை நீங்களும் மாறினால் எப்படிப்பட்ட பில்லி சூனி ஏவல் பேய் பேசுறது எல்லாம் தெருக்கடிச்சு ஓடிவிடும். கடவுள் படைத்தாரு, படைச்சாரு. யாரு கடவுள்? அந்த கடவுள் இல்லை, நம்ம அப்பா அம்மா தான் படைச்சது. அப்படிப்பட்ட தாய் தந்தை படைச்ச நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு மனதில் என்ன கோரிக்கை வைக்கணும்னா, மனசுக்குள்ள இன்றைய பொழுது நம்ம நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த 5 பஞ்சபூதங்களை நம்ம நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா இந்த படைக்கப்பட்ட 5 பஞ்சபூதங்களை யாருமே மனசார நினைக்கிறதில்ல. ஏன்னா நம்மளை உருவாக்கினது இந்த 5 பஞ்சபூதங்கள் மூலம் தான் நம்ம கருவிலேருந்து உற்பத்தி பண்ணியாரு. இல்லை, இது இல்லைன்னா நம்மளால முடியாது. 5 பஞ்சபூதம் இல்லாத யாராவது முடியுமா? அதெல்லாம் சும்மா கதை. எந்த தெய்வம் முடியாது. ராமர் இருக்க முடியாது, இயேசுநாதர் இருக்க முடியாது, முகமது நபி இருக்க, 3 பேருமே இருக்க மாட்டாங்க இந்த 5 பஞ்சபூதங்கள்லாம் தான். காரணம் என்னன்னா, காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியாது யாராக இருந்தாலும். அப்படியேப்பட்ட அந்த 5 பஞ்சபூதங்களை நம்ம தினமும் தூங்கி எழுந்து இந்த பூமியும் வானத்தையும் நெருப்பு ஆகாயம் 5 பஞ்சபூதங்களை இந்த நமக்குள்ளே இருக்குது. இறைவன் படைக்கப்பட்டது. எவ்வளோ பெரிய நீங்கள் கறி சாப்பிட்றீங்க, அதே எரிச்சி தள்ளுது இல்லை? எவ்வளோ மிஷின், அதுதான் உள்ளே இருக்கிற அக்னி நீர்.